اقرأ باسم ربك الذي خلق.
அல் குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் நூற்றி ஏழு. அல்'மாஊன் - அற்பப் பொருள். மொத்த வசனங்களின் எண்ணிக்கை ஏழு. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால். நபியே, தீர்ப்பு நாளை பொய்யென கூறுபவனை நீர் பார்த்தீரா? அவன்தான் அனாதைகளை கடிந்து விரட்டுகிறான். ஏழைகளுக்கு உணவளிக்குமாறு அவன் தூண்டவில்லை. தமது தொழுகையில் அலட்சியமாக இருக்கும் தொழுகையாளிகளுக்கு கேடுதான். அவர்கள் பிறருக்கு காட்டுவதற்காகவே தொழுகிறார்கள். அற்பமான பொருளையும் கொடுப்பதை தடுக்கின்றனர். அத்தியாயம் நூற்றி ஏழு, வசனம் ஒன்றிலிருந்து ஏழு வரை.